எல்லாமே இனிமே நல்லா தான் இருக்கும். ஸோ ரொம்பவே முக்கியமான விஷயம். ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. நம்மளுடைய மாமா வெண்ணிலா மாமாவாக இருக்கட்டும், விஜயோட பதிவாக இருக்கட்டும், இன்றைக்கி அவர் வீடியோ கொடுத்துருக்காரு. ஒரு குட் நியூஸ் குட் நியூஸ் சொல்லிட்டு இருந்தார். விகா ரீயூனியன் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படிதான் அவரோட பதிவில் தெரியுது. இன்னொரு முக்கியமான விஷயம், விஜய் விடுதலை ஆகிறது. அவர் சொல்லாமையே நமக்கு அந்த விஷயம் தெரிஞ்சிச்சு. ஏன்னா விஜய் வெளியில் இருக்க மாதிரியே நிறைய அப்டேட்ஸ் வந்துருச்சு. அவரோட வீட்டில் எப்படி விஜய் விஜயோட வீட்டுக்கே விஜய் வந்துட்டார்ல, அதனால் இருந்தாலும் அவர் சொல்கிற முக்கியமான விஷயங்களை பார்க்கலாம். இன்றைக்கி ஒரு ஷூட் இருக்குது அவருக்கு, இன்றைக்கி வரைக்கும் ஷூட் போயிட்டுருக்கு. சில விஷயங்கள் ரீடேக் எடுத்திருக்காங்க அப்படின்னு நினைக்கிறேன். அவர் வர சொல்லியிருப்பாங்க, அன்றைக்கி ஷூட் இல்லைங்க அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதெல்லாம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம். இவருமே அந்த சாட்சியில் என்ன சொன்னாங்கிறதே தெரியாத மாதிரி சொல்கிறாரு. ஏன் அவரை சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருப்பாங்களோ என்னமோ. நிறைய விஷயங்கள் எனக்கு தெரியாது தெரியாதுன்னே சொல்லியிருக்காரு. அது ரொம்ப முக்கியமானது. சரி, ரொம்ப நம்ம கவனிக்கக்கூடிய ஒரு விஷயம், புதன்கிழமை எபிசோடு வந்து ரொம்ப முக்கியமான எபிசோடு அப்படின்னு சொல்லியிருக்காரு. எனக்கு தெரிஞ்சு சொல்லணும்னா விஜய் விடுதலை ஆகிற அந்த ஜட்ஜ்மெண்ட் டேவாக இருக்கும் புதன்கிழமை. ஆனால் பசுக்கு எதிராக என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறது இருக்குது. ஏன்னா பசு வெளியில் இன்னும் இருக்காரு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் இருக்குது. நேற்று சுவாமி வந்து சியூ அகைன் அப்படின்னு சொன்னது நம்மளுடைய வைஷாலிக்கு எனக்கு தெரிஞ்ச ஒரு பிரியா விடையாக தான் இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். ஏன்னா இதே சியூ அகைனை தான் ரீப்ளேஸ்மெண்ட்டுக்கும் நம்மளுடைய டைரக்டர் பயன்படுத்துகிறாங்க. அங்கேயே யமுனா கேரக்டர், அதாவது ஆதிரையோடது முடிஞ்சுது அப்படிங்கிறதுக்காக. ஸோ இந்த இடத்துல அதே விஷயத்தை தான் நம்மளுடைய விஜயும் பதிவு பண்ணியிருக்காங்க. கண்டிப்பாக ஒருத்தர் கூட இந்த மாதிரி ஒரு அப்டேட் அப்படிங்கிறது விஜயே கொடுக்கறது, சுவாமியே கொடுக்கறது அப்படிங்கிறது நிச்சயமாக வந்து அவங்க சீரியல்லேருந்து முடிய போகுது அவங்க கேரக்டர் அப்படிங்கிறதுக்காக ஒரு பதிவாக தான் இருக்கும். இன்னொரு முக்கியமான விஷயம் என்னென்னா, வெண்ணிலாவுடைய மாமா சொல்கிறாரு, வெண்ணிலாவும் நானும் பேக் எடுத்துகிட்டு போகிறோம், எங்களுக்கு பேக் சொல்லி அனுப்புகிறாங்க விஜயம் காவேரி அப்படிங்கிற மாதிரி நிறைய பதிவுகள் வந்துச்சுன்னு. நீங்கள் வேறு அது காவேரி பேக்கு நாங்களே பயந்துட்டுருக்கோம், நீங்கள் வேறு இப்படி உங்களே அனுப்புகிறோன்ட்டே நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்களே அப்படின்ட்டு இருக்கேன். முக்கால்வாசி இல்லை, தொ நூறு சதவீதமே ரசிகர்கள் எல்லாருமே அது காவேரியோட பேக் அப்படின்னு தான் சொல்லியிருப்பாங்க. வெண்ணிலாவும் மாமாவும் போகிறாங்க, ஐயோ போகிறாங்கலாம் யாருமே நினைக்கல. கரெக்டு தானே? ஸோ அவர் அப்படி சொல்லியிருக்காரு. ஏன் அப்படி சொன்னார்னு தெரில. இருந்தாலும் அதில் ரொம்ப முக்கியமான பாயிண்ட் என்ன சொல்லியிருக்காருன்னா, நானும் வெண்ணிலாவும் பேக் எடுத்துகிட்டு போகிற மாதிரி இல்லை, ஆனால் நான் நினைக்கிறது என்னென்னா நாங்கள் ரெண்டு பேரும் போயிடுவோம் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காரு. அதாவது வெண்ணிலாவை அவர் தான் அழைச்சிட்டு போவார் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட்டை சொல்லியிருக்காங்க. இவங்களுக்கான ட்ரீட்மெண்ட் சம்திங் ஏதாச்சும் ஒரு விஷயங்கள் வந்து விஜய் ஒரு செட்டில்மெண்ட் அது மாதிரி முடிப்பார். கண்டிப்பாக அவங்களுக்கு ஒரு நல்ல விஷயங்களும் பண்ணி கொடுப்பாங்க. காவேரி ப்ரெக்னென்ட்டுன்னு தெரிஞ்சதுனால வெண்ணிலா இன்னும் இருக்க மாட்டாங்க. அது மட்டும் இல்லை, வைஷாலிக்கு டியூ டேட் வந்துருச்சு அவங்க ரியல் லைஃப்பில். இன்னும் ஒன் மந்த் அப்படி தான் இருக்கும் இல்லையா, one month one and half month. அதனால் இந்த மாதம் ஷூட் முடிஞ்சிருச்சு, அடுத்த மாதம்லாம் அவங்களுக்கு இன்னும் வயிறு தெரிய ஆரம்பிச்சிடும். அது மட்டும் இல்லை, அந்த கேரக்டர் ரீப்ளேஸ்மெண்ட்டும் இது மாதிரி பண்ணுற மாதிரியும் இல்லை, அது அவங்களே தான் முடிச்சு கொடுக்குறனால இந்த இதுலேயும் ரிஸ்கில் போயிட்டுருக்காங்க. நாங்களும் எல்லாமே யோசிப்போம்ல அப்படிங்கிறதான். அதனால் வெண்ணிலா கேரக்டர் முடிகிறது கன்ஃபார்ம் ஆயிடுச்சு இதன் மூலமாக. ஸோ இது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம், விகாவோட ரீயூனியன். இது பற்றி நம்ம கிளியராக பார்க்கலாம். ஏன்னா அங்கேயும் காவேரி இருக்காங்க, இங்கேயும் வந்திருக்காங்க. ஆனால் ரொம்ப நாள் கழிச்சு இங்கே வந்திருக்காங்க அப்படின்னாலும் ஜெயிலுக்குலேருந்து அவர் வரும்போது கூட வந்திருக்க மாதிரி தான் தெரியுது. பட் தொடர்ந்து அவங்களுடைய காட்சிகள் நிறைய அப்டேட்ஸ் மூலமாக தான் தெரியும். எனக்கு தெரிஞ்சு இன்னும் ஷூட் இருக்குது அப்படிங்கிறனால தெலுங்குக்கு இன்னும் போகலையாட்டிருக்கு சுவாமி. பட் ஆனால் தெலுங்கு ட்ராக்கும் பார்த்தீங்கன்னா அது சொல்ல மாட்டேன் போஸ் மோஸ்ட்லி அவங்க அண்ணா இறந்த மாதிரி அந்த மாதிரி ட்ராக்லாம் போகிறனால ஹீரோயின் வீட்டு சைடு அதிகம் ஷூட் இருக்கும். அதனால் அவர் இங்கே இருக்கிறதுக்கு சான்சஸ் இருக்குது பொதுவாக. ஸோ ரெண்டு பக்கம் இன்னும் ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆகல, அது மாதிரி மூவ் ஆகாதனால கொஞ்சம் அந்த பக்கம் ஷூட்லாம் ஃபஸ்ட்டு பண்ணுவாங்களே, அந்த மாதிரி ஒரு புரிதல் தான். அதெல்லாம் அவங்க பேசிக்குவாங்க, நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஸோ ரொம்ப முக்கியமான வாரமாக இந்த வாரத்தோட கதை இருக்க போகுது. கண்டிப்பாக ஒரு சுவாரஸ்யமான விஷயம் இருக்குது. கிளியராக தெரிஞ்சிச்சு, விஜய் விடுதலை, வெண்ணிலா போக போகிறாங்க, மாமா கூட்டிகிட்டு போக போகிறாங்க, அது மட்டும் ரீயூனியன் வர மாதிரி தெரியுது அப்படிங்கிற அறிகுறி தான். ஸோ பார்ப்போம். அது மட்டும் இல்லை, இன்னொரு சர்ப்ரைஸான விஷயமும் இருக்குது. ப்ரெக்னென்சியும் ரிவீல் ஆகுதா அப்படிங்கிறது, அதை பற்றி நான் அடுத்த ஒரு வீடியோவில் இன்ட்ரெஸ்டிங்காக பேசலாம். உங்களுடைய கருத்துக்காக ஸ்டேடியம்.